ஹாய் வியூவர்ஸ், நான் தாங்க யஷிகேசன் சத்யா அன்பு. இந்த வீடியோவில் maharaja movie review. So இந்த படத்தோட கதைக்களம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆக்டர் vijaysethupathi வந்து ஒரு சிங்கிள் ஃபாதராக இருக்கார். தன்னோட மனைவி இறந்த பிறகு தம் பொண்ணு தான் உலகம், அதுக்காக எது வேணாலும் செய்யக்கூடிய ஒரு பசனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவரோட வாழ்வாதாரமாக வந்து ஒரு சலூன் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. சலூன், வீடு, பொண்ணு இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு மனுஷன் திடீர்னு ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் லக்ஷ்மி காணும்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன லக்ஷ்மி, பொண்ணா பொருளா தங்கமா அப்படின்னு கேட்கும்போது லக்ஷ்மி காணும் லக்ஷ்மி காணும் தான் சொல்கிறாரு. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. சென்னையில் யாரும் இல்லாத வீட்டில் வெறும் பொண்ணுங்க மட்டும் இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட போய் கொள்ளையடித்து அவங்கள வந்து சித்திரவதை பண்ணி பாலியல் வன்கொடுமை பண்ணி இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு கும்பலும் vijaysethupathiyum ஒரு இடத்துல வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி இந்த ஸ்டோரியை வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த படம் வந்து என்ன ஆச்சு, மகாராஜா என்ன பண்ணார், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கேள்வியாக வச்சுருக்கு இந்த மகாராஜா. இந்த படத்தோட ப்ளஸ் மைனஸ்ன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ப்ளஸ் நட்டி நடராஜன். ஸோ அவர் இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு பலன்னு சொல்லலாம். ஸோ இந்த கதாபாத்திரம் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஒரு வெறுப்புத்தன்மை கொடுத்தாலும் ஸோ அந்த கதாபாத்திரத்துக்குள்ளேயும் ஒரு எமோஷ்னல் எலிவேஷன் இருக்கும் அப்படின்னு ஸ்க்ரீனில் காமிச்ச விதம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவர் பேசக்கூடிய வசனங்கள், ஸோ அவரோட ஆக்டிங் எல்லாமே ரொம்ப டீசெண்டாகவே இருந்துச்சு. சிங்கம்புலி அவரோட கதாபாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெறுப்பு தரக்கூடிய கதாபாத்திரம். ஸோ பணத்துக்காக எதையும் பண்ணக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக இருந்தாலும் ஸோ 55 வயசில் இது உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு பாரு அந்த மாதிரி வெறுப்பு உமிழ்வை வந்து ஸ்க்ரீனில் நம்ம கண்முன்னாடி கொண்டு வந்திருப்பார் சிங்கம்புலி. ஸோ முனிஷ்காந்த் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு புரிதலோட அவரோட ஆக்டிங் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. கேமரா மாடிங்கோட ஒர்க்கிங் ரொம்ப டீசென்ட் நல்லாவே இருந்துச்சு. பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் இந்த படத்தில் மிகப்பெரிய பலன்னு சொல்லலாம். ரைட்டிங் இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு பலன்னே சொல்லலாம். ஏன்னா ரைட்டிங் தான் அந்தளவுக்கு பேசப்பட்டிருக்கு. ஃபஸ்ட் ஹாஃபில் வரக்கூடிய ஒவ்வொரு சீக்வன்ஸும் ஒவ்வொரு சீனும் ஸோ எதுக்காக ஏன் இப்படி வச்சுருக்காங்கன்னு சொல்லி தேவையில்லாத சீனே எதுவும் இருக்காது. ஒவ்வொரு சீனுக்கும் செகண்ட் ஹாஃபில் ஒரு தொடர்பு வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு தொடர்புக்கும் ஒரு ஆன்சர் கிடச்சிருக்கும். அந்தளவுக்கு காட்சிப்படுத்திய விதங்கள் ரொம்ப நல்லா இருந்தது. நித்திலன் சாமியானோட டைரக்ஷன் இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு பலன்னு சொல்லலாம். இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு தூண் கேட்டிங்கன்னா vijaysethupathi. இதுக்கு முன்னாடி vijaysethupathi வந்து நிறைய பேசி தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த படத்தில் அதிகம் பேச மாட்டார். நடுவில் கொஞ்சம் பக்கத்தில் காணும். ஸோ அது எப்படி பண்ணுவாரோ அதே மாதிரி இதில் லக்ஷ்மி லக்ஷ்மி லக்ஷ்மி. ஸோ அவரோட பாடி லாங்குவேஜ், அவரோட எமோஷ்னலு, முகபாவனை, ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து ஒரு அழுகு, பா என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானோ அப்படின்னு சொல்லி நம்மளே போய் அந்த போலீஸ்காரன்ட்ட சண்டை போடுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் உணர்வுபூர்வமாக வச்சுருப்பார். அந்த அழுகிற எமோஷ்னல், நீ குப்பை தொட்டிக்காகனா வரல, வேறு ஏதாவது தேடி வந்திருக்கா, அந்த ஒரு டைலாக்கோட இருக்கும். வசனங்கள் எல்லாமே வந்து பெருசாக இல்லைனாலும் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அந்த வசனங்கள் இருந்துச்சு. மற்றபடி சப்போர்ட்டிங் ரோலில் நடித்தவங்க எல்லாருமே அவங்களே கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஆர்ட் ஒர்க் இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு பலம்னு சொல்லலாம். கிளைமேக்ஸில் வரக்கூடிய அந்த ஒரு சீக்வன்ஸ் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ அதை சொல்லியிருப்பாங்க, நீ என்ன ஒரு டிசிஷன் எடுக்கிறியோ அதுதான் உன் லைஃப்பில் நடக்கும்னு சொல்லிட்டு கிளைமேக்ஸை சொல்லியிருப்பாங்க. ஏன்னா கிளைமேக்ஸ் முடித்த விதம் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு.
இந்த படம் ஒரு முக்கியமான ஒரு படம். ஸோ எல்லாருமே பார்க்கலாம். ஸோ செக்ஸுவல் கண்டென்ட் எதுவுமே இல்லை, கெட்ட வார்த்தைகளும் பெருசாக எதுவும் இல்லை. பார்க்குற கண்ணோட்டத்தில் தான் இருக்குது இந்த படம் உங்கள் லைஃப்பில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும். இந்த படத்தை பற்றி பேசணும்னு நிறைய இருக்குது. நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லி என்னோட கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ரேட்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5க்கு 5. இது போன்ற சுவாரஸ்யமான அடுத்த மூவி ரிவ்யூவில் சந்திப்பது உங்கள் SV கேசன் சத்யா அன்பு. Bye, thank you to all.